ஸ்லெண்டர் லாரிஸ். இவை இந்தியா, இலங்கையின் சதுப்பு நில காடுகளில் காணப்படுகின்றன. இவை மிகவும் சின்ன உருவம் கொண்ட விலங்கு. பகலில் தூங்கி இரவில் சுற்றித் திரியும். வருடத்திற்கு ஒரு முறைதான் குட்டி போடும். பெரும்பாலும் இரட்டை குட்டிகளை போடும் என்பது சுவாரஸ்யமானது. இவை உலகின் மற்ற பாகங்களில் காணப்படுவதில்லை. புரோபோஸ்கிஸ் குரங்கு. சப்பாத்தி மாவை கொஞ்சம் அதிகமாக பிசைந்து தொங்க விட்டது போல இருக்கும் இதன் மூக்கு. 2.5 அடி நீளமும் சுமார் 10 கிலோ எடையும் உள்ள இந்த குரங்குகள் குடும்பம் குடும்பமாக வாழும். தெற்காசிய தீவான பொரினோ, இந்தோனேஷியா போன்ற சில நாடுகளில் இவை காணப்படுகின்றன. டார்சியர் ரொம்ப குட்டியாக இருக்கும் டார்சியரின் ஸ்பெஷலே அதன் கண்கள் தான். இன்னும் சொல்ல போனால் அதன் கண்ணும் மூளையும் ஒரே அளவுதான். ஒரு காலத்தில் உலகெங்கும் பரவியிருந்த இந்த விலங்கு இப்போது ஆசியாவின் தென்மேற்கு பகுதிகளில், குறிப்பாக இந்தோனேஷியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் காட்டுப் பகுதிகளில் வாழ்கின்றன. இருப்பதை தெரியாமல் பதுங்கி இருந்து ஏதேனும் பூச்சியை கண்டால் தாவி போய் அதன் மீது விழுந்து அதை அமுக்கி பிறகு சாப்பிடும்.